Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த மாதிரி எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி தழுவியிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எந்த மாதிரியான வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். வருங்காலத்தில் எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற என்ன தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க ஆத்தூர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். ஆத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு ஒருத்தர் தான் கண்டினியூஸாக வெற்றி பெற்றிருக்காரு இந்த 9 வருஷத்துல. அதாவது கிட்டத்தட்ட இந்த 8 இயர்ஸா 9 இயர்ஸ்ல 7 டைம்ஸ் அவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 16 முறை தேர்தல் நடந்திருக்கு. அந்த 16 முறையில திமுக இந்த இடத்துல அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில திமுக 1962, 1967, 1971, 1989, 1996, 2006, 2011, 2016, இப்போ கரண்ட்டாக 2021 கூட சிட்டிங் எம்எல்ஏவா இங்கே ஐ பெரியசாமி அப்படிங்கிறவர், அதாவது தமிழக அமைச்சர், அவர் தான் வந்து இந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாரு. ஐ பெரியசாமி அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தூர் தொகுதி அவருக்குன்னே நேர்ந்துவிட்ட தொகுதியாக இருக்கு. அவர் இந்த தொகுதியில அதிக முறை வெற்றி பெற்ற கேண்டிடேட்டாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிமுக அந்த இடத்துல அதிமுக எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கின காலத்துல முதல் தேர்தலை சந்திச்சப்போ 1977, 1980, 1984ங்கிற 3 ஹாட்ரிக் வெற்றி இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. அந்த சமயத்துல இந்த இடத்துல திமுகவால உள்ள வர முடியாத நிலைமையில இருந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். 1991, 2001 கூட இந்த இடத்துல ஆத்தூர் தொகுதியை, திண்டுக்கல் இருக்கிற ஆத்தூர் தொகுதியை அதிமுக கைப்பற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து இந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் முதல் முதல்ல தேர்தலை சந்திச்சப்போ 1952, 1957லயும் இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஆத்தூர் தொகுதியில 16 தேர்தல்களில் திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறதா சொன்னேன். அந்த வகையில திமுக இந்த இடத்துல 9 தொகுதிகளை 9 முறை இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக 5 முறையும் இந்திய தேசிய காங்கிரஸ் 2 முறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆத்தூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில நம்ம கடந்த இரு தேர்தல்களை எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில 2016ல இந்த இடத்துல திமுக சார்பில் ஐ பெரியசாமி அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் மிகப்பெரிய வாக்கு இந்த இடத்துல அவர் பெற்றிருக்காரு. 1,21,738 வாக்குகளும் 53.60% இந்த இடத்துல பெற்று அவர் இந்த இடத்துல வெற்றி பெற்று எம்எல்ஏவா இருந்தாரு. அந்த தேர்தலில் திமுக ஆட்சியை கைப்பற்ற தவறினாலும் இந்த இடத்துல அவரோட நிலைப்பாடு மிக அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது இந்த இடத்துல நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் தான் அந்த இடத்துல போட்டிட்டு இருக்காரு. அந்த வகையில அதிமுக சார்பில் நத்தம் விஸ்வநாதன் போட்டியிட்டு 94,591 வாக்குகளும் 41.60% பெற்று இந்த இடத்துல தோல்வி தழுவியிருக்கிறாரு. என்னதான் அதிமுகவோட மிகப்பெரிய பலமா இருந்தாலும் விஸ்வநாதன் அவர்களால ஐ பெரியசாமி முன்னாடி அவரால் தாக்கு பிடிக்க முடியல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி சார்பில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சார்ந்த செல்வராஜ் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா 3,741 வாக்குகளும் 1.70% வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா நாலாவது இடத்துல இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க. இளஞ்செழியன் அப்படிங்கிற SP Ilanchezhiyan அப்படிங்கிறவர் 1365 வாக்குகளும் 0.6% இந்த இடத்துல பெற்று நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் முதல் தேர்தலாக இருந்தாலும் இந்த இடத்துல 0.5% வாக்குகள் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அடுத்தது 2021 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதாவது ஐ பெரியசாமி அவர்கள் மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அதை நீங்க காணொலியில பார்ப்பீங்க. அவர் 1,65,809 வாக்குகளும் 72.60% இந்த இடத்துல பெற்று மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்றிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்துல, அதாவது ரெண்டாவதுல இருக்கிறவங்களை விட இத்தனை வாக்கு வித்தியாசங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறங்கிறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த வகையில இந்த இடத்துல வந்து 2021 மிகப்பெரிய வெற்றியை ஐ பெரியசாமி அவர்கள் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி வந்து வட மாவட்டங்கள்ல காலூன்றதுங்கிறதுக்காக இந்த இடத்துல அந்த தொகுதியை கைப்பற்றியிருப்பாங்களாட்டிருக்கு. அந்த வகையில இந்த இடத்துல அந்த கட்சியில் இருக்கிற ஒரு பொருளாளர் அப்படிங்கிறவங்க திலகபாமா அப்படிங்கிறவங்க 30,238 வாக்குகளும் 13.20% தான் வாங்கி மிகப்பெரிய தோல்வியை அவங்க தழுவி இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அவங்க ஈரோடு மாவட்டம் பவானிக்கு அப்புறம் வந்து அவங்க வாக்குகள் அதிகமாக வாங்காததை நான் பார்த்திருக்கேன். அந்த வகையில இவங்க எப்படி வந்து வட மாவட்டத்திலிருந்து தென் மாவட்டத்துக்கு இவங்க இடம்பெயர்ந்து இந்த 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 தொகுதியை அவங்க கேட்டு வாங்கினாங்கன்னு எனக்கு தெரியல. ஆக மொத்தத்துல இந்த தொகுதியில மிகப்பெரிய தோல்வியை பாட்டாளி மக்கள் கட்சி சந்திச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல சைமன் ஜஸ்டின் அப்படிங்கிற ஒரு போட்டிட்டு 17,168 வாக்குகளும் 7.5% வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல மக்கள் நீதி மய்யமும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் 1.34 அப்படிங்கிற இதுல வந்து வாக்குகள் வாங்கியிருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா 2000 மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்தோம்னா ஆத்தூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இரு தேர்தல்களை நம்ம எடுத்திருக்கோம். அந்த வகையில இது திண்டுக்கல் மக்களவை தொகுதியில தான் வரும். அந்த வகையில 2019 2024 எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக என்னதான் மிகப்பெரிய பலத்தோட இந்த இடத்துல இறங்கினாலும் 27,717 வாக்குகளும் 13.16% தான் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்துல இவங்க ஆட்சியில் இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுகவை பொறுத்த அளவுக்கு இந்த தொகுதியில 1 லட்சம் வாக்குகளுக்கு கம்மியா எப்பயுமே இவங்க வாங்கினதில்ல போல இருக்கு. 1,54,711 வாக்குகளும் 73.45% இந்த இடத்துல 2019 வாங்கி மிகப்பெரிய வெற்றியை அவங்க பெற்றுக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா 10,996 வாக்குகளை நாம் தமிழர் பெற்று 5.22% இந்த இடத்துல 2019 தேர்தலில் அவங்க வாங்கியிருக்காங்க. அடுத்து 2024 மக்களவைத் தேர்தல், கடந்த ஆண்டு நடந்த 2024 மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தனிச்சு 31,720 வாக்குகளும் 13.10% வாங்கி இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது இந்த தொகுதியில 2024லயும் திமுக தான் மிகப்பெரிய ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்க இருக்கிற மக்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடோட இருப்பாங்க போல இருக்கு. 1,39,319 வாக்குகளும் 57.54% வாங்கி அந்த வாக்கெடுதல டிசாஸ்டர் பண்ணியிருக்காங்க மற்றவங்களெல்லாம். அந்த வகையில பாக்குறப்போ அதிமுக இந்த இடத்துல மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து பாரதிய ஜனதாவே இந்த இடத்துல நின்னாங்க. 16,387 வாக்குகளும் 6.77% இந்த இடத்துல வாங்கி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 18,983 வாக்குகளும் 7.84% வாங்கி இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் நம்ம ஆத்தூர் தொகுதி தேர்தல்கள் 4 தேர்தல்களை நம்ம அனலைஸ்க்காக எடுத்திருக்கோம். அந்த வகையில 4 தேர்தல்கள் நம்ம பார்த்துடலாம். இந்த இடத்துல அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 41.60ஆகவும், 2019ல 13.16ஆகவும், 2021ல 13.20ஆகவும், 2024ல 13.10ஆகவும் தான் இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் 40% இந்த தொகுதியில இருந்த வாக்கு சதவீதம் அதிமுகக்கு அடுத்த 3 தேர்தல்களில் மிகப்பெரிய சரிவு, அவங்க கடுமையான சரிவை சந்திச்சிருக்காங்க. ஆத்தூரை பொறுத்த அளவுக்கு அவங்களால மீளவே முடியாது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த தேர்தல்களை பார்க்குறப்போ எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த இடத்துல வந்து சோலோ ஹீரோவா இருக்கிற ஐ பெரியசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா விளையாடி இருக்காரு வாக்குகள்ல. 2016ல 53.60%, 2019ல 73.45%, 2021ல 72.60%, 2024ல 57.54% வாங்கி அவரோட ஸ்டாண்ட் பை 50% பாதிக்கு பாதி என்னோட தான் அப்படிங்கிறத அவர் எகைனஸ்ட் நின்னும் ஜெயிச்சிருக்காரு. இல்லாதப்பையும் அவர் நின்று இந்த இடத்துல ஆத்தூர் தொகுதி என்னோட தான் அப்படிங்கிறத அவர் பயங்கர வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பயங்கர வெறியில அவர் வந்து வேலை செஞ்சு இந்த இடத்துல தொகுதியை கைப்பற்றியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில முதல் தேர்தல் 2016 தேர்தலில் 0.5%, 2019ல 5.22%, 2021ல 7.5%, 2024ல 7.84% வாங்கி இந்த இடத்துல ஒரு 7% வாக்குகள் வந்து ஆத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ஆத்தூர் தொகுதி வாக்காளர் நிலவரத்தை பத்தி பார்த்துடலாம். அந்த வகையில பார்க்குறப்ப இந்த தொகுதியில 2,89,724 வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஆண்கள் 1,39,206 ஆண்களும் 1,50,493 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் இந்த இடத்துல 25 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஏஜ் வைஸ் கேட்டகரி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 47,052 ஆண்களும் 50,867 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் மிடில் ஏஜஸ் கூடப்படுறவங்க 59,580 ஆண்களும் 64,411 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மிடில் ஏஜஸை பொறுத்தளவுக்கு பெண்கள் அதிகமாக இருக்குது, எல்லாத்துலேயும் பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க இந்த தொகுதியில பொறுத்தளவுக்கு. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 32,574 ஆண்களும் 32,215 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததா ஆத்தூர் தொகுதி வாக்கு சதவீதங்கள்லாம் எப்படி எல்லாம் போலாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வகையில பார்க்குறப்போ 1989ல 70.60ஆகவும், 1991ல 64.30ஆகவும், 1996ல 69.20ஆகவும், 2001ல 61.30ஆகவும், 2006ல 70.90ஆகவும், 2011ல 83.40ஆகவும், 2016ல 84.10ஆகவும், 2021ல 81.70ஆகவும் இந்த இடத்துல வாக்கு சதவீதம் வந்து போலாயிருக்கு. அந்த வகையில பார்க்குறப்போ இந்த இடத்துல வாக்குப்பதிவுங்கிறது 2026ல எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 83.07% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது 100% மாற்றணும் அப்படிங்கிறது தான் எல்லா வாக்காளர்கள்ட்டையும் நாங்கள் கேட்குற ஒரே ஒரு கோரிக்கையான விஷயம். கண்டிப்பாக அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு நம்புற மக்களே. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆத்தூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். அந்த வகையில நம்ம சொல்லவே தேவையில்லை, இந்த தொகுதியில மிகப்பெரிய வெற்றி பெற போறது திமுக தான். திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மூணு தொகுதி அவங்களோட கண்ட்ரோல்ல எப்பயும் வச்சிருக்காங்க. 3 தொகுதி அதிமுக கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. ஒரு தொகுதி இருவருக்கும் எப்பயுமே சரிவகையான சரிசமமா அவங்களுக்கு வந்து வெற்றிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில ஆத்தூர் திமுகக்குன்னு எழுதி வச்சிடலாம். அந்த வகையில ஐ பெரியசாமி அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வங்கியை அவங்க வச்சிருக்காரு. அவர் வீட்டுல இப்ப பக்கமா கூட இடி ரைடுலாம் நடந்துச்சு. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ மக்களோட மனநிலைமை எப்படி மாறும்னு தெரியல. அந்த வகையில பாக்குறப்போ வாக்குகள் சதவீதத்துல இவர் முன்னாடி, அதாவது இவர் இதுக்கு முன்னாடி எத்தனை வாக்குகள் வாங்கினாங்க வச்சு அனலைஸ் பாக்குறப்போ அந்த இருக்க சோசியல் மீடியா நெட்ஒர்க்ஸை ஆராய்ஞ்சு பார்த்தப்போ தெரிஞ்சது 51.94% அதிமுக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 1,25,004 வாக்குகள் வாங்குறதுக்கு இந்த இடத்துல திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தொகுதியில திமுகவுக்கு 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல கண்டிப்பா 1.25 லட்சமா ஆயிடுச்சு இப்போ. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுக 24.05% 57,884 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது வந்து ஒரு மினிமம் கேட்டகரி ஆஃப் சதவீதம் பெர்சன்டேஜ் தான். நம்மளுக்கு இதை விட அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் அந்த நாளில் அதிகமாக யாராச்சும் வாங்கினா ஒருத்தர் அதிகம் கம்மியாகும். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ. கண்டிப்பாக இந்த இது வந்து மினிமம் மேக்ஸிமமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 9.22% 22,180 வாக்குகளும் வாங்கி இந்த தொகுதியில் ஒரு 2% வாக்குகள் அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது தமிழக புதுவரவான தமிழக வெற்றி கழகம் என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமிங்கிற ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை தாண்டி அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னா மிகப்பெரிய சவால்களை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். அந்த வகையில தவெகக்கு நான் கூறுற அறிவுரை என்னன்னா, இந்த தொகுதியை ரொம்ப நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஐ பெரியசாமி அவர்கள் அமைச்சராகவும் இருக்கிறாரு. ஸோ இந்த தொகுதியில நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா மிகப்பெரிய கடினமான உழைப்புகளை நீங்க தர வேண்டியது இருக்கும். ஏன்னா மதுரை பக்கத்துக்கால இருக்கிற திண்டுக்கல்ங்கிற காரணத்தினால இந்த தொகுதியில மிகப்பெரிய வாக்கு வங்கி ஐ பெரியசாமி அவர்கள் சேமிச்சு வச்சிருக்காரு. ஸோ அந்த அந்த ஊர் சைடு இருக்கிறவங்க எல்லாம் அதிகமாக அவங்களோட சொந்தக்காரங்களா இருக்கங்காட்டி இந்த இடத்துல தவெகக்கு மிகப்பெரிய ஒரு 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 டிஃபெக்ட் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற கழக நிர்வாகிகள் கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வெற்றி பெறத்துக்கு நீங்கள் போராடணும். 13.34% மினிமம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 32,111 வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல பதிவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக தமிழக தேர்தல் கூட்டணிகள் இருந்தால் எப்படியெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில நம்மளுக்கு பாஜக, பாமக, தேமுதிக, தமிழக தமாக போன்ற கட்சிகள் இருக்கு. இதை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாஜகவும் அதிமுகவும் தான் மிகப்பெரிய பலமா இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த இடத்துல மிகப்பெரிய வேலைகள்லாம் செஞ்சு அவங்க வெற்றி பெறறதுக்கு அவங்க கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அந்த வகையில பார்க்குறப்ப இந்த இப்போ இருக்கிற கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதங்கள்லாம் வச்சு பார்க்குறப்ப 24.05% வாங்குறதுக்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு திமுக கூட்டணியில் இல்லைனாலும் இந்த கூட்டணிகளே இல்லைனாலும் இந்த இடத்துல ஐ. பெரியசாமி அவர்களின் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அரசியல் ஆளுமை இந்த இடத்துல இருக்க காரணத்தினால திமுக, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக, அப்புறம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சின்னு பல கட்சிகள் இந்த இடத்துல இணைஞ்சிருக்காங்க. ஸோ 51.94% வந்து ஐ. பெரியசாமி அவர்கள் இந்த தொகுதியில தேர்தலில் 2026 வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தன்னிச்சையாக தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிறத பல தடவை அவங்க உறுதிப்படுத்த காரணத்தினால அவங்க 9.22% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது நம்மளது பார்த்தீங்க அப்படின்னா நம்மள அதாவது தமிழகத்துக்கு புது வரவான தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்துல 13.14% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். தமிழக வெற்றி கழகத்துக்கு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை அவங்க மிகப்பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த கழக நிர்வாகிகள்லாம் மிகப்பெரிய வேலைகள்லாம் செஞ்சு இந்த இடத்துல விஜய் அவர்களை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையாகவும் இருக்கு. நாம் தமிழர் சார்பில் அவர் சீமான் அவர்களும் மிகப்பெரிய கடின உழைப்பை அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் ஆத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல நிலைமை அமையும் அப்படிங்கிறதுல, அவர் வெற்றியும் பெறணும் அப்படிங்கிறதுல என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து அதிமுக இந்த இடத்துல மிகப்பெரிய வேலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுகவுக்கு சொல்லவே தேவையில்லை, அந்த இடத்துல அவங்க தான் கிங்கா இருக்காங்க. ஸோ அந்த ஆத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு அவங்களோட வசம் இருக்கிறது மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்மளோட வீடியோக்கெல்லாம் உங்கள் கைக்கு உடனுக்குடனே வந்து சேர்றதுக்கு எல்லாமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அது வகையில் பார்க்குறப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த மாதிரி நிறைய டேட்டாஸ் எடுத்து ஒரு தனி மனிதன் உழைப்பாக தான் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் நாங்கன்னு சொல்கிறதையும் எனக்குள்ளே இருக்க நானும் என்னோட மனசாட்சியும் தான். ஸோ எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அரசியல் பற்றி நிறைய பேர்த்துக்கு இந்த இடத்துல தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த டேட்டாஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டா கூட நம்மளோட மக்களோட மாற்றங்கள் நடைபெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.